கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் சிந்தனைக்காக 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 13வது வசனம், நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. ஆம் அருமையானவர்களே, கேளாத ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் தாவீதுடைய குமாரன் சாலோமோன். சாலோமனுடைய வாழ்க்கையில் தாவீதை கர்த்தர் அதிகமாக நேசித்தபடியினால் ஞானமுள்ள மகனை கொடுத்தார். தாவீதின் ராஜாங்கத்தையும் அவன் பெற்றான். ஆனால் கர்த்தராகிய தேவன் எதிர்பார்த்தது அவன் ஞானத்தின் மகன், அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவன் ஞானத்தை பெற்றான். அவனுடைய பின் நாட்கள் மிக மோசமாக இருந்தது. அவன் ஐஸ்வர்யத்தை, கேளாத ஐஸ்வர்யத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றான். ஆனால் ஆண்டவருக்கு மகிமையான காரியங்களை கொண்டு வர மறந்து போனான். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தர் எதிர்பார்க்கின்ற ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற பிள்ளைகளாக காணப்படுகிறோமா, இல்லை அவரை வேதனைப்படுத்தும் பிள்ளைகளாக காணப்படுகிறோமா என்று நிதானித்து அவருடைய பாதையில் கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.